நாமக்கல் நகராட்சி ஆறாவது வார்டு பகுதியில் கழிவுநீர் சாலையில் செல்வதால் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். நாமக்கல் மாநகராட்சி சேலம் சாலையில் உள்ள பழைய வட்டார போக்குவரத்து அலுவலகம் பேருந்து நிறுத்தம் அருகே சர்ச் செல்லும் சாலை ஓரத்தில் கழிவுநீர் கால்வாய் ஓடுகிறது. ஆனால் கழிவுநீர் கால்வாய் நிரம்பிய நிலையில் கழிவுநீர் சாலையில் இருபுறமும் பெருக்கெடுத்து ஓடுவதால் அப்பகுதியில் குடியிருப்போர் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் துர்நாற்றம் வீசுவதால் சாலையில் செல்வோரும் பள்ளி மாணவ மாணவிகளும் பெண்களும் மூக்கை அடைத்துக் கொண்டு செல்ல வேண்டிய அவல நிலை ஏற்பட்டுள்ளது. சாலையில் கழிவுநீர் செல்வதால் வாகன ஓட்டிகள் சிலர் கழிவு நீரில் விழுந்து விபத்து ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. மாநகராட்சி நிர்வாகம் போர்க்கள அடிப்படையில் கழிவு நீரை அகற்ற வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.